சீர் வாசகர் வட்டத்தின் சார்பில் இந்த சீர் விருதினை எனக்கு வழங்கியிருக்கிற தோழர்களுக்கு, சீர் வாசகர் வட்ட தோழர்களுக்கு, நிகழ்வில் கலந்து கொண்டு கலை நிகழ்ச்சிகளை இசை நிகழ்ச்சியின் வழியாக கருத்து பரப்பல் செய்த தோழர்களுக்கு, வருகின்றிருக்கிற தோழர் அனைவருக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்கள். குறிப்பாக இந்த குடியரசு நூல் பதிப்புக்காக என்பதாக அதை குறிப்பிட்டு இந்த இதை கொடுத்திருக்கிறார்கள். அதனால் அதை சிலவற்றை நான் சொல்லிவிட வேண்டும் என்று கருதுகிறேன். நாங்கள் முதல்ல இந்த தோழர் விடுதலை இராசேந்திரன் அவர்களோடு சொல்லியிருப்பார், periyar மாளிகையில் அல்லது அங்கே இருக்கிற பாலிடெக்னிக் போன்ற இடங்களில் பெரியாரின் உதவியாளராக இருந்த புலவர் இமயவரம்பன் அவருடைய முயற்சியில் தோழர்கள் திரட்டப்பட்டு அப்போது வரை கிடைத்திருந்த குடியரசு இதழ்களின் எடுத்து அதை படியெடுத்தார்கள். கையால் எழுதி எல்லோரும் படியெடுத்தார்கள். இரண்டு ஆண்டுகள் நடந்தன. அவை சேமிக்கப்பட்டு வைத்திருந்தன. அது periyar மாளிகையில் அதற்கென்று புலவர் இமயவரம்பன் அவர்கள் தேக்கு மரத்தால் ஒரு பெரிய அலமாரியை செய்து ஆண்டுக்கு ஒவ்வொரு டிராயர் அதில் போட்டு வைத்திருப்பார். அவருடைய கடைசியாக அவர் வந்து தன்னுடைய உடல்நலக் கோளாறுக்காக சிகிச்சை பெறுவதற்காக சென்னை வருகிறார். அப்போது அவர் இந்த செய்தி இருப்பது தெரியும், அதை படியெடுப்பவும் கொடுத்து ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு போய் படி எடுத்து காப்பி எடுத்துட்டு கொண்டு வந்து எங்கிட்ட திருப்பியும் கொடுத்துருங்க, அடுத்து எடுத்து செல்லுங்கள் என்று பல பேரிடம் பகிர்ந்து கொண்டார். அவருக்கு ஆதங்கம் எண்பத்தி மூணில் அதை வந்து தொடக்க எழுதியது, அது இதுவரை வெளியிடவில்லையே என்ற ஏக்கம் அவருக்கு. கடைசியாக வருகிற போது என்னை சந்தித்த போது சொன்னார், நான் அப்போ வந்து திடலில் இருந்தேன். என்னிடம் சொல்லுகிற போது அவர் சொன்னார், மணி இருபத்தஞ்சு கிலோ நஃப்தலின் குண்டு வாங்கி குடியரசு ஒவ்வொரு டிராயர்லாம் போட்டு வந்திருக்கிறேன், இன்னும் அவங்க வெளியிடலாம் கூட பத்து வருஷம் தாங்கும் என்று அவர் ஒரு ஆதங்கத்தோடு சொன்னார். நான் அதற்கு மேலும் பத்தாண்டுகள் தாங்கும், இருபத்தஞ்சு கிலோ நான் வந்து நாப்தலின் குண்டு வாங்கி அந்த மே இதில் போட்டு வந்திருக்கிறேன் என்பதை அவர் சொல்லுகிற போது எனக்கு ஒரு சங்கடமாக இருந்தது. ஒரு சுயமரியாதை இயக்கம், அதன் சிறப்புகளை பலரும் சொல்லியிருக்கிறார். ஒரு அந்த ஒவ்வொரு செய்தியை periyar இல்லை அது வேண்டாம்.
எப்படி அவர் பார்த்தார், எந்தெந்த வழியில் தனித்துவமாக அவர் பார்த்தார், அதை தெரிந்து கொள்ள வேண்டும். முதல்ல அவர் கடவுள் மறுப்பாளர். பல கடவுள் மறுப்பாளர்களையும் பார்த்திருக்கிறோம். நான் பல மேடைகள் சொல்லியிருக்கிறேன், சாவர்கரே ஒரு கடவுள் மறுப்பாளர் தான். ஆனால் அவன் இந்த நாட்டுக்கு கேடான தத்துவத்தை விதைத்து விட்டு போன ஒரு அந்த பெருமைக்குரியவர் அவர். ஆனால் பெரியாரின் கடவுள் மறுப்பு அது அல்ல. ஜாதி ஒழிப்பை நோக்கமாக கொண்ட கடவுள் மறுப்பு. ஜாதி ஒழிப்புன்னா வெறும் ஜாதி ஒழிப்பு இல்லை, அதோடு இருக்கிற வேத சாஸ்திர ஒழிப்பு, அதோடு காரணமாக இருக்கிற பார்ப்பனிய ஒழிப்பு, எல்லாவற்றையும் இணைத்த சாதி ஒழிப்பை நோக்கமாக கொண்ட பார்ப்பன எதிர்ப்போடு கூடிய சமூகத்திற்கான கடவுள் மறுப்பு தான் அவர் மறுப்பு. அப்படித்தான் அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்ல பெண் விடுதலையா, பெண் உரிமை என்று பேசுவார்கள். periyar பெண் விடுதலை பேசினார். அது அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து முப்பத்தி ஒன்றுக்குள் எழு வந்த கட்டுரையின் தொகுப்பு தான் அந்த பெண்ணே அடிமையானால் அந்த புத்தகம். இப்போ அந்த காலகட்டத்தில் அதை எழுதுகிறார். ஏன்னா பல முறை அவர் periyar சொல்லிக்கொண்டே இருந்தார். அவர் வந்து இருபத்தஞ்சிலிருந்தே சொல்லிட்டார், என்னை எவ்வளோ காலம், இருபத்தி ஏழாம் ஆண்டு முதல்ல சொல்ல தொடங்குகிறார், என்ன எவ்வளோ காலம் இருப்பேன்னு தெரியல, எனக்கு ஓய்வு எடுக்கிற காலம் எனக்கு தெரியும், நான் ஓய்வெடுத்துக் கொள்வேன் என்று சொல்லி அதற்கப்புறம் ஐம்பது ஆண்டுகள் வாழ்ந்தார். ஆனால் அப்போதெல்லாம் சொல்லுவார், நான் நிறைவேற்ற முடிகிறதோ இல்லையோ என்னுடைய கருத்துக்களை பதிந்து விட்டு போக வேண்டும் என்று கருதுகிறேன். இல்லை செய்திகளை நாம் விரும்புகிற சமுதாயத்தை பற்றிய சிந்தனைகளை எடுத்துரைத்து விட்டு போக வேண்டும் என்று நான் கருதுகிறேன் என்பதை சொல்லுகிறார். அப்போ அப்படிப்பட்ட கருத்துக்களை அவர் பேசியிருக்கார். பல கருத்து அவர் பொது உடைமையை பற்றியும் கூட தோழர்கள் சொன்னார்கள். ஆ, periyar வந்து எழுபத்தி ரெண்டில் கம்யூனிசம் என்ற தலைப்பில் ஒரு பொதுக்கூட்டம் உறையூரில் நடந்தது. அது periyar உரையாற்றி இருக்கிறார் எழுபத்தி ரெண்டில். அவர் மறைவதற்கு ரெண்டு மாதத்துக்கு முந்தைய அக்டோபர் மாதம் சமதர்மம் என்ற ஒரு கட்டுரை எழுதுகிறார். பொது உடைமை உலகம் எப்படி இருக்கணும்னு எழுதுகிறார். தன் கொடியை வடிவமைத்து கூட அதை பேசுகிற தோழர் சொல்வார், இது கருப்பு, நடுவில் சிவப்பு வட்டம், மெல்ல விரிந்து அது சிவப்பாக வேண்டும் என்பது விருப்பம் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் அதோடு கூட சமூக மாற்றம் இல்லாமல் எங்கேதும் நடக்காது. அவர் ஒரு சொல்லுகிற வேடிக்கையாக சொன்னார், சதி செய்வதற்கு என்றே ஒரு ஜாதி இல்லாத ரஷ்யாவில் லெனின் வெற்றி பெற்று விட்டார் என்று அவர் சொன்னார். ஆனால் இங்கு அப்படி செய்ய முடியாது என்பதை போல இப்படி ஒவ்வொரு கருத்தையும் பதிவு செய்து விட்டு போகிற போது அவர் திருமண முறையாகட்டும், உடையை பற்றி யூனிசெக்ஸ், இரு பாலாருக்கும் ஒரே வகையான உடை, பொது சமையலறை போன்ற பல கருத்துக்களை அவர் பேசியிருக்கிறார். அது முப்பத்தெட்டு வரைக்கும் ஒரு திசை விலகல் இல்லாமல் சுயமரியாதை பரப்புரை மட்டுமே என்று செய்து கொண்டிருந்தவர் தான் முப்பத்தெட்டு இறுதியில் நீதி கட்சி தலைவராகவும் ஆக நேருகிறது. அவர் விரும்பி போய் ஏற்றுக்கல, அவர் மீது சுமத்தப்படுகிறது. அதனால் இந்த காலகட்டம் நாங்கள் நாற்பத்தொன்பது வரைக்கும் அதை வந்து தட்டச்சு செய்து விட்டோம்.
ஆனால் வெளியிடுவதற்கான சிக்கலை பற்றி யோசிக்கிற போது அவர் எவ்வளோ செலவாகும் கணக்கிட்டோம். அப்பொழுது தோழர் விடுதலை ராஜேந்திரன் சொன்னார், வங்கி கடன் வாங்கினா என் பில்டிங் வச்சு வாங்கிக்கங்க, அது ஒரு கோடி அளவுக்கு செலவாகும் என்று அப்போது சொன்னார்கள். அவர் சொன்னார், நான் எல்லாம் என்னோட வீட்டை கொடுக்குறேன், நீங்கள் வங்கி கடன் இதை வைத்து இதன் மேல் வாங்கி கொள்ளலாம் என்று சொன்னார். அப்புறம் தான் நாங்கள் முப்பத்தி எட்டு வரைக்கும் முதல்ல வெளியிடுவோம். ஆனால் நாங்கள் தட்டச்சு செய்து வைத்திருந்தது டிடி பண்ணி வைத்தது நாற்பத்தொன்பது வரைக்கும். ஆனால் முப்பத்தெட்டு வரைக்கும் முதல்ல வெளியிடுவோம் என்று தான் வெளியிட்டோம். அதற்கு வந்த சிக்கல்கள் எல்லாம் எல்லோரும் அறிவீர்கள். நாங்கள் வெளியீட்டு விழாவை அறித்தவுடன் தடை வாங்கினார்கள். அறிவுச்சொத்து உடைமை என்று தடை வாங்கப்பட்டது. அதற்கப்புறம் அவர்கள் விளம்பரம் போட்டார்கள், எங்களிடம் இந்தந்த ஆண்டுக்கான விடுதலை இல்லை, என் குடியரசு எங்களிடம் இல்லை, இந்த மாதங்களுக்கானது இல்லை, எல்லாவற்றையும் அதுக்கப்புறம் தான் விளம்பரம் போடுறாங்க. அறிவு சொத்து உடைமையானவர்கள் அறிவு சொத்தையே அவங்ககிட்ட வச்சிருக்கல அதை. ஆனால் அதற்கு முன்னால் நாங்கள் எல்லாம் திரட்டி வைத்து விட்டோம், திரட்டி ஆகிவிட்டது. ஆனால் முதலில் நாங்கள் வெளியிட்டது குடியரசு. நாங்கள் அமைப்பு தொடங்கியவுடன் முதல் மாநாடு நடத்துவதற்கு முன்னால் குடியரசு ஒரு தொகுப்பாவது கொண்டு வர வேண்டும் என்பதுதான் எங்கள் நோக்கம். அந்த ரெண்டாயிரத்தி மூணு தமிழர் வழிபாட்டு உரிமை மாநாடு என்று அப்போது நடத்தினோம். அந்த மாநாட்டின் போது தான் நாங்கள் வந்து பேராசிரியர் நன்னன் அவர்கள் வந்து தான் வெளியிட்டார் அந்த நூலை. அவர் தான் வெளியிட நம்முடைய ஐயா ராஜு, தாதம்பட்டி ராஜு, பெரியாருடைய அண்ணன் மருமகன் அவர், ஆனைமுத்தவர்களோடு கடைசி வரைக்கும் முழுமையாக உதவியாக செய்த ஒரு தோழர். அவங்க போன்றவர்கள்லாம் வந்து பெற்றுக்கொண்டார்கள். அவங்களாம் மிக மகிழ்ந்தார்கள். அந்த ஒரு தொகுதியை, அது முழுமையாக அல்ல, எழுதி வச்சது தொகுத்தது மட்டும் போட்டோம், அவ்வளோதான். இரண்டாவது மூன்றாவது தொகுதி தான் நாங்கள் வந்து திரட்டி அதெல்லாம் சேர்த்து போட்டோம். ஒரு தொகுதியை கம்யூனிஸ்ட் கட்சி சிபிஐயினுடைய பொதுச் செயலாளராக இருந்த டி ராஜா அவர்கள் வந்து வெளியிட்டார்கள். ஒரு தொகுதியை அவர் வெளியிட்டார். இப்படி நம்ம வந்து ஒவ்வொன்றா வெளியிட்டப்போ தான் பேசிக்கிட்டோம், நம்ம காலத்தில் கூட முழுசாக வெளியிட முடியாது போல இருக்க, இதை எல்லோரையும் ஒரே சமயத்தில் கொண்டு வந்தால் இந்த முயற்சிகளை மேற்கொண்டோம். அது முப்பத்தெட்டு வரைக்கும் போட்டோம். அதற்கான நடந்த சட்ட போராட்டங்கள் ஒரு பக்கம், யார் யாரோ நமக்கு உதவிக்கு வந்தார்கள். அவர் சொன்னார், உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கறிஞர் தாமாக வந்து என்று சொல்லுவார். அவர் சாதாரண வழக்கறிஞர் கூட அல்ல. உச்சநீதிமன்றத்தின் பொறுப்பு தலைமை நீதிபதியாக இருந்த சிவராஜ் பாட்டீலுடைய மகன், உள்துறை அமைச்சராக இருந்த சிவராஜ் பாட்டீலுக்கு மருமகன் அவர். அவர்தான் நம் தோழரிடம் பார்த்து இதை பற்றி அவர் விசாரித்திருக்கிறார், என்ன ஆச்சு குடியரசு வழக்கு அப்படின்னு. கே கே வேணுகோபாலிடம் தான் திராவிடர் கழகம் வழக்கை கொடுத்திருந்தார்கள். அங்கே ஒரு ஜூனியராக பணியாற்றுற கன்னடர் ஒருத்தர் இருக்கார். அவர்கிட்ட கேட்டிருக்காரு, என்ன ஆச்சு குடியரசுன்னு. இவனுக்கு குடியரசுன்னு என்னன்னு தெரியல. அவர் சொல்றாரு. அவர் உடனே வந்து அவர் சொல்லியிருக்காரு, ஏ செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூவ்மெண்ட் தெரியாதா? அதுவும் தெரியல அவனுக்கு. எல்லாம் ஒரு நான் பிராமின் இருந்துட்டு இருக்க, நீ எல்லாம் என்ன ஆளு, நீ திட்டியிருக்காரு. இவன் உடனே போய் நம்ம வழக்கறிஞர் வைத்திருக்க வழக்கறிஞர்கிட்ட கேட்குறான். ஆனால் தமிழ்நாட்டை வழக்கறிஞர் என்பதால் ராமச்சந்திர பிரபு இருக்கு, அவர்கிட்ட போய் கேட்டிருக்காரு, என்னங்க அது குடியரசு, அவர் வேற திட்டுறாரு அப்படின்ட்டு. ஆஹா, ஒரு ஆள் நாம கிடைச்சிட்டாரு. ஏன்னா ராஜீவ் தவான்ட்ட போனப்போ அப்போ ரெண்டு லட்ச ரூபா கேட்டாங்க. நம்ம இவ்வளவுலாம் இங்கே கொடுக்க போகிறோம், திணறிட்டு இருக்கோம் புத்தக வெளியீட்டுக்கு என்று நினைத்த போது அவராக வந்து நம்மிடம் கே பேசினார். பேசிட்டு என்னை தொடர்பு பண்ணணும்னா நானே பேசுகிறேன் என்று வாங்கி பேசி அவர் சொன்னார். Shall you give the privilege of appearing for யூன்னு தான் கேட்டார். எனக்கு அந்த உரிமையை கொடுப்பீர்களான்னு கேட்டார். எங்களுக்கு மகிழ்ச்சி, ஆள் தேடிட்டு இருக்கோம், கையில் காசு இல்லை, ரொம்ப மகிழ்ச்சியாக நடக்கட்டும் என்று சொன்னோம். அதே போல் அவர் வந்து ஆவணங்களை கொண்டு போய் தோழர்களிடம் கொடுத்த போது எனக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாம். அவர் எவ்வளவு அவர் பார்த்து கொண்டிருந்தார் என்றால், சந்துரு அவர்களுடைய தீர்ப்பை பற்றி அவர் சொல்லியிருக்கிறார். அப்பயே பேசாமல் விட்டுருக்கணும். அப்புறம் இப்ராஹிம் கலிஃபுல்லாவும் கிருபாகரனும் சேர்ந்து அடுத்த முறையீட்டில் கொடுத்த டிவிஷன் பெஞ்சு தீர்ப்போட விட்டுருக்கணும். அது இல்லாமல் இப்போ உங்களை லாப நோக்கம் என்று சொல்லுகிறார்களே, வெளியிட்ட அன்றைக்கே நீங்கள் ஃப்ரீ டவுன்லோட்னு வெப்சைட்டில் அப்லோடு பண்ணிட்டீங்க, எனக்கு அது ஒன்று போதும், இதை வைத்துக்கொண்டு நான் பேசுவேன் உச்சநீதிமன்றத்தை, என்கிட்ட எதுவும் வாங்கிக்கல. இவர் அதை சொன்னது அவர்களுக்கு லாப நோக்கம் இல்லை. அவர்கள் வெளியிட்ட அன்றைக்கே குடியரசை மின்னூலாக நம்முடைய வலைதளத்தில் ஏற்றிவிட்டார்கள். ஒரு ஃப்ரீ டவுன்லோடு, யார் வேணாலும் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம், எங்களுக்கு periyar கருத்து போகணும் அவ்வளவுதானே என்று சொன்னவுடன் அந்த ஒற்றை சொல்லை இவர் எடுத்து வைத்தவுடன் நீதிபதிகள் அந்த கே கே வேணுகோபால் ரொம்ப திரும்ப திரும்ப வாதாடி இருக்கிறார். மன்னிக்கணும், அவங்க சொன்ன வார்த்தை sorry mister Venugopal, sorry mister Venugopal, sorry mister Venugopal. அப்புறம் நான் அட்மிட் பண்ணிக்க முடியாது, எடுத்துக்கொள்ளவே வழக்கு இல்லாமல் திருப்பி அனுப்பினார். அதற்கப்புறம் வழக்கு நடந்தது, பின் வாங்கி கொண்டார்கள் என்பது வேறு. ஆனால் இந்த சட்ட போராட்டத்தின் போது நான் வைத்து திணறணும் பாருங்க, அடிச்சடிச்சு வைத்த புத்தகங்களை. தோழர் கூட சொன்னதை வந்து தம்பி அவர்கள் சொன்னார்கள். ஒரு வாடகைக்கு பிடிச்சி, ஏன்னா அப்போ தி திமுக ஆட்சி, அப்போது வந்து திராவிடர் கழகம் திமுகவோட ஆதரவாக இருக்கிறது, நாங்களோ எதிராக இருக்கிறோம். அப்போ ஈழ சிக்கலுக்காக எதிர்த்து வாக்களித்த அந்த காலகட்டம், இவங்க ஏதாவது பண்ணிடுவாங்களோ என்ற அச்சம் எங்களுக்கு. ஒரு இடத்துல வச்சிருப்போம், திருமண மண்டபத்தில் வைத்திருந்தோம், அங்கே திருமணங்கன்னு சொன்னார். உடனே அதை தூக்கி கொண்டு இன்னொரு இடத்துல வைக்கிறோம். அந்த வீட்டில் சாவு விழுந்து விட்டது, இங்கே வேண்டாங்க எடுத்துகிட்டு போங்கன்னாங்க, திரும்ப எடுத்துக்கிட்டு இன்னொரு இடத்துல வைக்கிறது. இந்த வேலை எங்களுக்கு சில ஆண்டு ரெண்டு ஆண்டுகள் நடந்தது. பயம் வேற, இவங்க ஏதாவது தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா திருப்பி எப்படா நாம செடிக்கிறது. இப்போது எண்ணினாலும் மீண்டும் அந்த பதிப்பு பணிகளை செய்ய முடியுமானா எங்களுக்கு அச்சமாக இருக்கிறது. அப்படியெல்லாம் முடியாது. எத்தனை பேர் உழைத்தார்கள் என்பது அதில் வந்து உழைத்தவர்கள்லாம் தங்கள் உழைப்பை, முழுமையான உழைப்பை அதுக்கு செலுத்தினார்கள். மாணவர்களாக இருந்தவர்கள் செய்தார்கள். எங்கள் தோழருடைய துணைவியார்கள்லாம் வந்து த திருத்தம் பிழை திருத்தம் பார்ப்பதற்கு எல்லாம் செய்வதற்கு வந்து பணியாற்றினார்கள். அப்படிப்பட்ட வேலையெல்லாம் செஞ்சு அவன் பெரிய அவருடைய கருத்து களஞ்சியத்தை, ஏன்னா அவர் வச்சிருக்கிறத வந்து அவர் வச்சிருக்கிற நூலில் சொல்லியிருக்கிற செய்திகள் பலருக்கு தெரியாது. இப்போ இன் இப்போ அண்மையில் கூட ஒரு periyar பட்டத்தை யார் கொடுத்தது என்று ஒரு விவாதம் நடந்து கொண்டிருக்கிறது. periyar பட்டத்தை யாரும் கொடுக்கல.
பெரியாருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது செங்கல்பட்டு மாநாட்டின் கடைசி தீர்மானம் இந்த சுயமரியாதை இயக்கத்தை கட்டி எழுப்பி இதை நடத்தி கொண்டிருக்கிற ராமசாமி periyar அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ளணும்னு தீர்மானம் போடுறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல. இவங்களுக்கு என்ன முப்பத்தெட்டில் பட்டம் கொடுக்கறது. அந்த தீர்மானத்தில் பெரியாரை ஈவே ராமசாமி, தோழர் ஈவே ராமசாமி தான் periyar, அப்படித்தான் அப்போது அழைக்கப்பட்டது. எல்லோரும் அப்படித்தான் இதழ்கள் எல்லா எழுத்துல வரும். அதை தன்னுடைய எழுத்திலும் சொல்லிலும் பயன்படுத்தும் போதெல்லாம் periyar என்ற சிறப்பு பெயரை மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்றுதான் தீர்மானம் நிறைவேற்றினார்கள். அதுதான் தீர்மானம், பட்டம் கொடுத்ததாக இல்லை, அந்த பெயரால் மட்டும். அதுதான் எங்களுக்கு அதை படித்தப்பதான் தெரியுது என்ன தீர்மானம். இப்போ விடுதலை கிடைத்த பின்னால் விடுதலையை படித்தால் இது யார் கொடுத்தது பட்டம்? ஒருத்தர் சிவராஜுங்கிறாங்க, அதை போனால் இவங்க மீனாம்பாள் தான் கொடுத்தாங்க. இன்னொருத்தர் வந்து இல்லை இல்லை நீலாம்பிகை, தனித்தமிழ் இயக்கத்துக்காரர் நீலாம்பிகை, தலித் இயக்கங்கள்லாம் மீனாம்பாள், யாரும் இல்லை. அந்த தீர்மானத்தை பதிமூணு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு மாநாடு, ஆனால் பதினொன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு விடுதலையில் தியாகராய நகர் மாதர் முன்னேற்ற கழகர் அதனுடைய செயலாளராக இருக்க டாக்டர் தர்மாம்பாள் தீர்மானங்களை முன்மொழிந்து அதை அனுப்புகிறார். அந்த தீர்மானத்தை வெளியிடுறாங்க. விடுதலையில் பதினொன்றாம் தேதி வெளியிட்டாங்க. அந்த தீர்மானத்தில் இது இருக்கிறது, பெரியாரை periyar என்ற சிறப்பு பெயரால் மட்டும் அழைக்க வேண்டும் இருக்கு. அப்ப யார் இது இதுக்குன்னா விடை இப்படி தேடி போகிற போது அதை பிரித்து பார்க்குறப்ப எத்தனை நமக்கு தெரிய வருகிறது. periyar காட்டு மிராண்டி மொழி நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். அவர் என்ன சொல்றாரு? உன்னுடைய மொழி தற்கால உன்னுடைய தமிழ் யாயும் யாயும் யாராகிறோ என்ற செய்தியையோ யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற செய்தியோ பேசுகிற தமிழாகவா இருக்கிறது, காட்டு மிராண்டி தமிழாகவா இருக்கிறதுன்னு பேசுறாரு. இது ஏன்டா பேசல நீங்க? இந்த இலக்கிய செய்திகள்லாம் இருக்க அதை பேசாம அந்த வரிகளை விட்டு நம்மால் காட்டு மிராண்டி மொழிங்கிறான். periyar ஆமாம்னு சொல்றாரு. ஆமான்னு சொன்னேன், அவர் எப்போ மறுத்தார் அவர்? அவர் வந்து இந்த ராமர் சிலை எரிப்பு போராட்டத்துக்கு எல்லாம் ஆரம்பிச்சான். அப்போ என்னிடம் கேட்டார்கள், ராமர் சிலையை செருப்பால் அடிச்சியா? இல்லைன்னா சொல்ல முடியும், ஆமாம் அடித்தோம், இன்னும் அடிக்க வேண்டிய சாமி நிறையா இருக்குது, அடிக்க வேண்டிய ஆசாமி நிறையா இருக்கான் என்று தான் நான் பதில் சொன்னேன்னு அவர் periyar சொல்லுவார். அதெல்லாம் படிப்படியாக செய்வோம், முன்னேறுவோம், படிப்படியாக முன்னேறுவோம் தான் உரையில் சொல்லுவார் அவர். எனவே அதை கொண்டு வந்தால்தான் அவரை பற்றி நாம் புரிந்து கொள்ள முடியும். என்னவாக இருந்தது, அவருடைய பதிவுகள் என்னவாக இருக்கிறது. எவனோ ஒருத்தன் எழுதியிருப்பான். இப்போ வந்து இங்கே ரெண்டு அறிஞர்கள் இருப்பான். இங்கே ஒரு அறிஞர் இருந்தார் ரவிக்குமார்னு, அங்கே ஒருத்தர் இருந்தார் சந்திரபாத் பிரசாத்னு. அவர் ஏதாவது எழுதுனா அங்கே எழுதுவார் பெரியாருக்கு எதிராக, ஆஸ் ரவிக்குமார் கோட்ஸ் அப்படின்னு போட்டு ஒன்று எழுதுவார். இவர் ஆஸ் சந்திர பிரசாத் ஹேஸ் கோட்டட் அப்படின்னு இவர் எழுதுவார். ரெண்டு பேரும் ஒரு பொய்யை ரெண்டு பேரும் சமாதானம் பண்ணி பண்ணிக்கிறது ரெண்டு பேரும். இப்படிப்பட்ட பொய்களுக்கு விளக்கம் எங்கே கிடைக்கும்? பெரியாரை மூலத்தில் படிக்க வேண்டும். அடிக்கடி சொல்லுவோம், பதவுரை பொழி இப்படி படிக்காதீங்கயா. பிரம்மசூத்திரத்துக்கு மூணு பேர் உரை எழுதலாம், மூணு பேரும் மூணு மதமாகி போச்சு.
அது மாதிரி அது ஒரே மதம் தானே. தமிழ் ஒருத்தன் ஒழுங்காக உரை எழுதியிருந்தா இவன் எழுதுனது அத்வைதம், துவைதம், வசிஷ்டாத்வைதம்லாம் ஒரே நூலுக்கு மூணு பேர் எழுதின உரை மூணு மத பிரிவுகளாக மாறுகிறது. பெரியாருக்கும் அப்படி பார்த்திருவானுங்க. பெரியாரை அவர் சொன்ன பெரியாரை நாம் தெரியும், நாமே பெரியாரை தெரிந்து கொள்வோம், பெரியாரின் எழுத்தில் படிப்போம், அவர் சொன்னதை கேட்போம் என்றுதான் அதை செய்ய துடித்தோம். நாற்பத்தொன்பதுக்கு முன்னால் ஒரு சிரமம் இல்லாமல், எந்த சிரமம் இல்லாமல் திராவிடர் கழகம் வெளியிட்டு விட்டார்கள். மகிழ்ச்சி. நம்ம ஏன் டூப்ளிகேஷன் ஆஃப் ஒர்க், நாம எதுக்கு இன்னொரு தடவை போடணும், அவங்க போட்டால் போதும், நம்ம வர வேண்டும் என்று விரும்பினோம். விடுதலையும் அப்படி வர வேண்டும் என்று கருதுகிறோம். நிறைய கேள்விகளுக்கு விடை இருக்கும். விடுதலை நமக்கு முழு உரைகள் வருகிற போது நிறைய கேள்விகளுக்கான பதில் இருக்கும். எனவே அப்படிப்பட்ட பதிப்பு என்பது பெரியாரை வெளிக்கொண்டு வர வேண்டும், உண்மையான பெரியாரை சமுதாயம் அறிந்து கொள்ள வேண்டும், அவ்வளவுதான். நமக்கு அவரை தவறாக இருந்ததா? ஆமா, பெரியாரே சொல்லுவார், நான் பல தவறுகளை இழைத்திருக்கலாம், அது என் அறிவு குறைவு காரணமாக இருக்கலாம். ஆனால் எந்த ஒன்றையும் என்னுடைய ஆராய்ச்சிக்கும் அனுபவத்துக்கும் உட்பட்டு மாற்றி கொண்டிருப்பேனே தவிர இதனால் நமக்கு ஆபத்து வரும் என்ற அச்சத்தாலோ ஆதாயம் வரும் என்ற மகிழ்ச்சியிலோ செய்திருக்க மாட்டேன். நான் செஞ்சிருப்பேன், தப்பு பண்ணிருப்பேன், எல்லாத்துக்கும் இயல்பு தானே. ஆனால் அப்படித்தான் அவர் தொடக்கத்திலிருந்து ஒரு கேள்வியை இப்போல்லாம் வழக்கமாக கேட்கறது தானே. periyar ரெண்டும் அவர்கிட்ட இருந்தது, லட்சியமும் அவர்தான் கொடுத்தார், வேலை திட்டத்தையும் அவர்தான் வகுத்தார். அப்போ ரெண்டுக்குள்ள முரண்பாடு இயல்பாக வரத்தான் செய்யும். சென்னைக்கு போவது லட்சியம் என்று சொல்லிவிட்டால் என்னை நீங்கள் சேலத்தில் நிறுத்தி கேட்கக்கூடாது. நீ சேல சேலத்துக்கு சென்னைக்கு போகிறன்ட்டு இங்கே என்ன வேலை உனக்கு, சென்னைக்கு தானே போகணும், இங்கே என்ன வேலைன்னு கேட்கக்கூடாது. விழுப்புரத்தில் நிறுத்தி நீ சென்னைக்கு போகிறேன்னு தானே சொன்ன, இங்கே என்ன வேலை என்று கேட்க முடியாது. அப்படித்தான் நான் சென்னைக்கு போகணும். சென்னைக்கு போகிறேன் என்கிற லட்சியத்தை சொல்லிவிட்ட periyar ஒவ்வொரு படியாக சே சேலத்துக்கு போவோம், அடுத்தது போவோம். சமுதாயத்தையும் தன்னோடு அழைத்து செல்ல வேண்டிய கடமை அவருக்கு இருந்தது. வெறும் லட்சியத்தை சொல்லிவிட்டு போய்விட்ட தலைவராக இருக்கவில்லை. அதை தானே தன் காலத்தில் வேலை திட்டங்களை தீட்டி நிறைவேற்ற முயற்சித்தார். முழுமையாக நிறைவேறாமல் இருக்கலாம். இப்போ நம்ம முட்டை தற்கொலை தலைவர்கள்லாம் வந்துட்டாங்கல்ல, periyar ஜா எத்தனை ஜாலியை வச்சிருக்காருன்னு கேட்பான். இது ஏன்டா மனுஷனா கொலை பண்ணிகிட்டே போகிறதுக்கு? எல்லோரையும் ஒன்றாக சேர்ந்து அழிந்தால்தான் ஜாதி அழியுமே தவிர ஒவ்வொரு ஜாதியாக ஒழிச்சிட்டா போக முடியும். அப்படி முட்டாள்லாம் இருக்கான், தலைவர் ஆயிட்டானுங்க அவங்கெல்லாம். தமிழ் தேசியம் பேசுகிற தலைவராக இருக்கிறார். அவங்கெல்லாம் கேள்வி வைக்கிறாங்க. நாம் அதை புரிந்து கொள்வதற்கு periyar லட்சியத்தையும் சொல்லியிருக்கிறார், வேலை திட்டத்தையும் பேசியிருக்கிறார். இரண்டுக்குள்ளும் நிச்சயமாக வேறுபாடுகள் இருக்கத்தான் செய்யும். அதை புரிந்து கொள்வதற்கு ரெண்டையும் பிரித்து பார்க்குற சக்தியாக இருக்கும். நம்ம அப்படிலாம் பிரிச்செல்லாம் கொடுக்கல அதில். ஆனால் அந்த வேலைகள்லாம் கூட நமக்கு இருக்கிறது என்று கருதுகிறேன். எது லட்சியமாக அவர் முன்வைத்தார், எதை வேலை திட்டத்தில் எடுத்து சென்றார் என்பதை நாம் பேசியாக வேண்டிய தேவை இருக்கிறது. எனவே தோழர்களே, அதிகம் பேச விரும்பல. இந்த விருது என்பது நான் நினைக்கிறேன் எனக்கு மட்டும் இல்லை, என்னோடு சேர்ந்து உழைத்த அத்தனை தோழர்களுக்கும், ஒவ்வொருத்தரும். உங்களுக்கு ஆத்தூரிலிருந்து ஒரு தோழர், இஸ்லாமிய தோழர், தன்னிடம் குடியரசு இருக்குன்னு எனக்கு சொல்கிறாரு. சரி, நான் உடனே கொடுத்து அனுப்புங்க. நம்முடைய தோழர் தமிழ் இருக்காருங்க, நம்ம நக்கீரனுடைய நிர்வாக இந்த சிவசுப்பிரமணியம் அவர் இருக்காருங்க, உங்களை பார்க்க சொல்கிறேன் அப்படின்னு சொன்ன பார்த்த உடனே அவரிடம் இருந்தது ஐந்து தாள்கள் தான். குடியரசு எங்கிட்ட இருக்குதுன்னு கொடுத்துட்டு ஐந்து தாள்களை அது பத்திரமாக வைத்திருந்திருக்கிறார். ஆனைமுத்து கூட அவரை பற்றி, ஐயா ஆனைமுத்து கூட பேசுகிற கூட அவரை பற்றி சொன்னார் அவர். நாங்கள் என்ன செஞ்சோம்னா அதை வந்து இவ்வளவு காலம் பொத்தி வச்சிருக்காருன்ட்டு அதை நாங்கள் வந்து லேமினேட் பண்ணி திருப்பி அவர்கிட்ட கொண்டு போய் கொடுக்க சொன்னோம். இருக்குங்க, அதெல்லாம் கிடச்சிருச்சு, ஆனால் நீங்கள் பத்திரமா வச்சிருங்க, இன்னும் கொஞ்சம் பத்திரமா இருக்கணும், லேமினேஷன் பண்ணி நாங்கள் கொடுத்துட்டோம் அவர்கிட்ட, வச்சிருங்க நீங்கன்ட்டு. ஒவ்வொருத்தராக நம்மிடம் சொன்னார்கள், என்னிடம் இருக்கிறது, என் தோழரிடம் இருக்கிறது, இவரிடம் பார்த்தேன் சொன்னார்ல, சாலமன் பாப்பையா யாராவது எதிர்பார்த்திருப்போமா அவர் வைத்திருப்பார்னு. ஆனால் அவர் பார்த்து குடியரசு, ஐயோ குடியரசு வந்து பழைய புத்தக கடையில் கிடக்கு, உடனே வாங்கிட்டு வந்து அதை வந்து கட்டை செய்து பயன் பண்ணி வீட்டில் வச்சிருக்கார் அவர். இந்த செய்தி கிடைக்கிறது நான் போய் வாங்குகிறோம். இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் வாங்கி செஞ்சோம். அப்போ அவர்களுக்கெல்லாம் என்ன மகிழ்ச்சின்னா, இன்னும் அதில் ஒரு சிறப்பு தோழர் யாதவர் கல்லூரியிலிருந்து வாங்கிட்டு வந்தோம். தோழர் முருகேசன், மதுரை முருகேசன் தான் அதுக்கான முயற்சியெல்லாம் செய்து வாங்கிட்டு வந்து கொடுத்தார். நாம் கொடுத்த அச்சிட்ட பின்னால் குடியரசு அவரிடம் கொடுத்தோம். அதற்கு பணம் கொடுத்து தான் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இது periyar புத்தகங்க, பணம் கொடுத்து வாங்கணும், இல்லை உங்ககிட்ட தான் குடியரசு வாங்கணும், பணம் கொடுத்து நான் வாங்கிக்கிறேன், வச்சுக்கிறோம், நாங்கள் எங்கள் நூலகத்தை வச்சுக்கிறோம், ரெண்டு செட்டு வேணும், பணம் கொடுத்துட்றோம். இப்படித்தான் பெரியாரை வாங்கி கொண்டார்கள் இல்லையா, அது சும்மா எங்களுக்கு கொடுக்காதீங்க. இப்படியெல்லாம் நிறைய பேர் அது உதவி இருக்கிறார். அதை எடுத்து நூலாக்கம் செய்வதற்கு பண்ண முயற்சிகள், அதில் ஒத்துழைத்த தோழர்கள், அதற்காக அலைந்தவர்கள்லாம் ஏராளம் இருக்கிறார்கள். ஒவ்வொருத்தர் தனித்தனியாக சொல்ல முடியாது, பெரிய ஒரு கூட்டம் அதுக்காக வேலை செய்திருக்கிறது. அதுவும் தோழர் தமிழ் குரிசல் இப்போது நம்மிடம் இல்லை. அவருடைய உழைப்பு அபரிமிதமான உழைப்பு. அவர் வந்து மின்வாரியத்தில் வந்து வேதியியல் ஆய்வாளராக இருந்தார், கெமிஸ்ட், அவர் சீனியர் கெமிஸ்ட்டு. நிலக்கரி வாங்குற இடத்துல போய் சோதித்து நிலக்கரியை வாங்க வேண்டும். அங்கே போய் இருக்கிற காலத்தில் இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் சரி பண்ணார். அங்கே எல்லாம் எடுத்து திருத்தி வைத்து எல்லா வேலையும் அங்கேயே செஞ்சது. எங்கே மூணு மாதம் சும்மா இருக்க போகிறாங்க, என்ன வேலை, ஒரே ஒரு பண்ணிட்டு சும்மா தான் வீட்டில் உட்காந்து அறையில் உட்காந்துருக்க போகிறேன், செய்து கொண்டு வந்தார். இரவு பகலாக உழைத்தார் அதை அவர். அப்படி நிறைய தோழர்கள் அது செய்திருக்கிறார்கள். இது அத்தனையும் நமக்கு அரிதாக கிடைத்திருக்கிற வரலாற்றில் நமக்கு கிடைத்திருக்கிற ஒரு சமூகத்தை மாற்றி போடுவதற்கான தத்துவங்களை வழங்கிய ஒரு தலைவருடைய எழுத்துக்கள் அது சமுதாயத்திடம் போய் சேர வேண்டும். அதில் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம் இந்த அளவில். அது பல ஆய்வாளர்களை இப்போது கொண்டு வந்து விட்டிருக்கிறது. இப்போதான் குடியரசு வச்சால ஆய்வு பண்ணுறாங்க. இதை வந்து எத்தனை வந்திருக்கான்னு தெரியாது. நீ எடுத்துட்டு யார் வேணாலும் போட்டுக்க, நமக்கு ஒன்றும் இல்லை. ஒருத்தர் இப்போ கூட குடியரசு நாங்கள் போடலாமான்னு தாராளமாக போட்டு எங்களுக்கு ஒன்றும் காப்பி ரைட்டே வேண்டாம், நீங்கள் திருப்பி போட்டு கொடுங்க எல்லாத்துக்கும், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நாங்கள் எழுதி கொடுத்துட்றோங்க என்று தான் அதை சொன்னோம். எனவே இந்த முயற்சியை பெரியாரையை புரிந்து கொள்வதற்கு, தப்பாக இருந்தால் தப்புன்னு சொல்லலாம், அதில் என்ன இருக்குது, அவரே ஏற்றுக்கொள்வார் தானே.
அவர் வந்து சொன்னார், இன்னும் ஐம்பது வருஷம் கழிச்சு வர இளைஞன் சொல்ல போகிறான், இந்த ராமசாமின்னு ஒருத்தன் இருக்கான், வேலை கெட்டு போய் இதெல்லாம் இருந்துட்டு இருக்கான், அதுதான் சாமியும் இல்லை ஜாதி இல்லை, எதுக்கு அதை பற்றி எழுதிட்டு இருந்தாலும் பேசுவான். அப்படி இளைஞர்கள் வர வேண்டும் என்று விரும்பினார். அந்த தலைவர் என்னை மகான் என்றோ இதோ புகழாதீர்கள், என்னை அயோக்கியன் என்று சொல்லுங்கள். அயோக்கியன்னு சொன்னதான் என்னுடைய வார்த்தையை கூர்மையாக கவனிப்பான், இவன் ஏதாவது ஃப்ராடு பண்ணுவான், நம்ம கூடக்கூடாதுன்னு கவனிப்பான், அப்பதான் என் கருத்து அவங்ககிட்ட போய் சேரும். மகான்னு சொல்லிட்டு அவன் பாட்டில் கேட்டு போயிடுவான், எனக்கு எதிரான இருந்தோன்னு சொன்னால் அவன் மகான்ட்டு அவன் போயிடுவான், அது வேண்டாம், என்னை அயோக்கியன் என்று சொல்லுங்கள். வேறு எந்த தலைவனாவது சொல்லியிருப்பானா? இதை படிக்கிற போதும் வியப்பாக இருக்கிறது. உடனே ஒருத்தன் கேள்வி கேட்குறான், நீ ஜாதி இல்லைங்கிறிய, உன் பொண்ணை வந்து பறையனு கொடுத்துருவியா? இது அறிவீனமான கேள்வி அல்லது அயோக்கியத்தனமான கேள்வி. periyar சொல்றார், என் மகளை அவர்கள் விரும்பியவருக்கு திருமணம் செய்து கொடுப்பேனே தவிர தூக்கி தருவதற்கு பண்டம் அல்ல, அது மனித உயிர். எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல சொல்றாரு periyar. சத்தியவாணி முத்து திருமணத்தை மேயர் வேலூர் நாராயணன் மறுத்தார், அந்த திருமணத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்த உடனே periyar அந்த இடத்துலையும் சொல்றார், நான் எனக்கு ஒரு பெண் இருந்தால் நான் சத்தியவாணி முத்து மகனுக்குத்தான் கொடுத்திருப்பேன், மகனுக்கோ பொண்ணுக்கோ மாறி சொல்லலாம் இருக்கலாம், கொடுத்திருப்பேன். இல்லை பெண் எனக்கு இருந்தால் நான் வந்து சத்தியவாணி முத்து பையனை கல்யாணம் பண்ண சொல்லியிருப்பேன். இதை சொல்லிவிட்டு நீங்கள் எப்படி பெண் உரிமை போராளி ஆச்சே எப்படி சொல்லலாம் என்று நீங்கள் கேட்கக்கூடும். இளம் வயதிலிருந்து சொல்லி சொல்லி வளர்த்திருப்பேன், ஜாதி பார்க்காத தகுதியை பார். முப்பதுல சொன்னதுக்கும் அறுபத்தி எட்டுல சொன்னதும் ஒன்னே தான். ஆனால் அத்தனை ஆண்டும் அந்த சிந்தனையை அவர் அப்பவும் சொன்னார், இப்பவும் சொன்னார், அதே தான். இப்படி பல செய்திகளை நாங்கள் பார்க்கிறோம். அதை ஒப்பிட்டு பார்க்கிற போது பெரிய நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். எனவே தோழர்களே, இந்த நிகழ்ச்சி முதல்ல தோழர் தம்பிக்கு தான். முதல்ல அவர் வந்து முதல்ல அறிமுகமே பெண்ணே அடிமையானால தான், அதுதான் அறிமுகப்படுத்தியது. அதை வந்து வந்தபோது கூட முதல்ல எனக்கு நினைவு இருக்குமான்னு தெரியல, தோழர் கீழே வந்து நாள் போட்டுருங்க, எந்தெந்த குடியரசுல வந்தது நாள் போட்டுருங்க தோழர். ஏன்னா periyar அதற்கு ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் ஒரு முன்னுரை எழுதியிருக்கிறார். அந்த முன்னுரை தான் திராவிடர் கழகம் வெளியிடுற பதிப்புகள்லாம் இருக்குது. அதனால் periyar நாற்பத்தி ரெண்டில் எழுதாருன்னு நினச்சிக்குவான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறில் முதல் கட்டுரை எழுதுறார். கடைசியாக எழுதின கட்டுரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று. இந்த ஐந்தாண்டு காலத்தில் அவர் இதை பற்றி பேசியது தான் அந்த தலைப்புகள் எல்லாம். இன்னும் அதை போடணும் தோழர் என்று அப்படி சொல்லி அப்படி தான் ஆரம்பிக்கிறோம் ரெண்டு பேரும் சந்திப்பு. நாங்கள் ஒன்று போட்டோம். குடியரசு வந்ததில் திருப்பி நாற்பத்தி ரெண்டில் ஒரு மாதிரி திருத்தி இருக்கிறார், சில திருத்தங்களை செய்திருக்கிறார். நாங்கள் போட்ட புத்தகத்தில் அந்த திருத்தங்கள்லாம் போட்டோம். அது இட்டாலிக் லெட்டரில் போட்டு இது முதல் பதிப்பில் இல்லாதது இந்த பதிப்பில் சேர்க்கப்பட்டிருக்குன்னு போட்டு நாங்கள் நூல் போட்டோம். ஏன்னா எப்படி மாற்றம் அடைந்திருக்கிறது என்பதற்காக சொல்கிறேன். உடன்கட்டை ஏறுதலை வரவேற்பது போல எழுதியிருப்பார். இந்த கைம்பெண் கொடுமைக்கு, விதவை கொடுமைக்கு உடன்கட்டை ஏற்றிருந்தே பரவாயில்ல நல்லான்னு நினைக்கிறேன் நான். அப்படிலாம் இருந்திருந்தா கூட நல்லது. இந்த பெண்கள் இப்படி விதவைகளாக இவ்வளவு துன்பத்தை சந்திக்க மாட்டார்களே அப்படின்ற வார்த்தையை சேர்க்கிறார் பின்னால. எனவே தோழர், அது அதிகமாக நேரமாகிவிடும். எனவே இந்த அளவில் விருதனை வழங்குவதற்காக என்னை தேர்ந்தெடுத்ததுக்கு முதல் நன்றி, வழங்கியதுக்கு அடுத்த நன்றி, வந்திருந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. நாம் அனைவருமாக சேர்ந்து ஒரு புதிய தமிழகத்தை, ஒரு சமத்துவமான, ஜாதி பேதமற்ற, ஜாதி வெறியற்ற, இப்போ சொல்லணும் போல் இருக்கு, ஜாதி பேதமெல்லாம் கூட இல்லை, ஒரு சமூகத்தை படைப்பதற்கு. ஏன்னா ஒரு மூன்றை முப்பத்தொன்னில் எழுதுறார், உயர் ஜாதி ஏழை என்ற, உயர் ஜாதி கீழ் ஜாதி என்கிற வர்ணபேதம் ஒழிய வேண்டும், ஆண் பெண் என்ற பாலின பேதம் ஒழிய வேண்டும், ஏழை பணக்காரன் என்ற பொருளியல் பேதம் ஒழிய வேண்டும், இது நம்முடைய கொள்கையாக இருக்கட்டும் என்று அவர் சொல்லுகிறார். அந்த சமுதாயத்தை படைப்பதற்கு நாம் அனைவரும் நம்மாலான வழிகளில் நம்மாலான முயற்சியில் ஈடுபடுவோம், ஈடுபட வேண்டும் என்று வேண்டுகோளோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.